இன்னைக்கு எத்தனை புள்ளினா அஞ்சு புள்ளி மூணு வருஷங்க. மார்கழி மாதம் வந்து ரொம்ப பனி அடிக்குங்க. அதனால் ரொம்ப பெரிய கோலம் நம்ம வாசலுக்கு முன்னாடி போடணும்னு ஒவ்வொருத்தவங்க நினைப்பீங்க. உங்களுக்கு பெரிய கோலம் போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க சின்ன கோலம் போட்டு அழகாக கலர் கொடுத்து நம்ம போயிடுவோம். ஏன்னா பனி அவ்வளோ பனி அடிக்குது. அதனால் சின்ன கோலமாக அழகாக கலர் கொடுத்து நம்ம போட்டு எந்திரிச்சிருவோங்க. ஓகே, இந்த நான் போடுற கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கங்க. இது இன்னைக்கு வந்து மாங்காய் மாலை. இந்த உள்ள கலர் கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இதான் எப்பயுமே நம்ம கலர் கொடுத்துட்டு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்தா தாங்க சூப்பராக இருக்கும். ம் அவ்வளோதாங்க. எல்லாத்துக்கும் கலர் கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க. இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? மயில் தோகை மாதிரி அழகாக நம்ம முடிச்சிடலாம். சிம்பிளாக முடிச்சுட்டு நம்ம சிம்பிளாக அழகாக கலர் கொடுத்துட்டு அழகாக இருக்கும் நம்ம வாசல். லட்சுமியும் வருவா பார்க்குறதுக்கு. இதுலேயும் நீங்கள் வெள்ளை கலர் கொடுக்காம கலர் கூட கொடுத்துக்கலாம். மயில் தோகைக்கு வேறு கலர் கூட கொடுத்து கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும்.